Chennai தலைமை செயலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin கலந்து கொண்டு தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழு தயாரிப்பு பொருட்களின் மதி அனுபவ அங்காடியை திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தீபா இணைகிறார். தீபா, வணக்கம். கூடுதல் விவரம்.
தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழு தயாரிக்கும் பொருட்களை தலைமைச் செயலகத்தில் தற்போது மதிய அனுபவ அங்காடி என்கின்ற அந்த அங்காடியை தலைமைச் செயலகத்தில் துணை முதலமைச்சர் சற்று முன்பாக தொடங்கி வைத்தார். இந்த அங்காடியில் குறிப்பாக சுய உதவி குழுவில் இருக்கும் பெண்கள் தாங்கள் தயாரிக்கும் பொருட்களை தமிழகம் முழுவதும் உள்ள அந்த சுய உதவி குழுவில் இருக்கும் அந்த பெண்கள் அவர்கள் தயாரிக்கும் பொருட்களை ஆங்காங்கே வந்து அந்த அரசு அரசில் நடத்தப்படும் கண்காட்சியாகட்டும் அங்காடிகளில் அவர்கள் வந்து அவர்களுடைய பொருட்களை விற்கலாம். அதே போல சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள மதர் தெரசா என்கின்ற அந்த இடத்திலும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அது தொடங்கப்பட்டது. அந்த இடத்திலும் வந்து மதி என்கின்ற அந்த அங்காடி இருக்கிறது. அங்கு சுய உதவி குழு தயாரிக்கும் பெண்கள் தயாரிக்கும் பொருட்களை விற்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் தற்போது சென்னை தலைமைச் செயலகத்தில் இந்த மதி அனுபவ அங்காடியில் இந்த துணை முதலமைச்சர்கள் சற்று முன்பாக தொடங்கி வைத்தார். அந்த அங்காடி குறிப்பாக இந்த சுய உதவி குழுவில் இருக்கும் பெண்கள் தயாரிக்கப்படும் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்கள் மட்டுமல்லாமல் அதாவது கைவினைகள் குறிப்பாக ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள சிறப்பு வாய்ந்த அந்த பொருட்களை அனைத்துமே வந்து இந்த சுய உதவி குழு மூலம் தயாரிக்கப்படும் அந்த பொருட்கள் தற்போது இந்த தலைமைச் செயலகத்தில் உள்ள மதி அனு அனு அனுபவ அங்காடியில் தற்போது துணை முதலமைச்சர் அவர்கள் தற்போதுதான் தொடங்கி வைத்தார்.
தகவல்களுக்கு நன்றி.